முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். காரிலிருந்து ரகுபதி இறங்க, என்னப்பா இந்த நேரம் வந்திருக்கீங்க கேட்டுக்கொண்டே மைதிலி அருகில் வந்தாள். மைதிலி, என்னோட ஃப்ரெண்டு பையனுக்கு கோயம்புத்தூரில் ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம். கண்டிப்பாக என்னை ரெண்டு நாள் முன்னாடியே வர சொல்லியிருக்கான். அதனால் நானும் அம்மாவும் கோயம்புத்தூர் கிளம்புறோம். நாளைக்கு காலையில் அங்கே போயிட்டா கூட ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்தை பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வந்துடுவோம். தாத்தா, நானும் தான் வருவேன், அஸ்வின் கெஞ்சலாய் சொல்ல, நீ இல்லாமலா செல்லம், கண்டிப்பாக உன்னையும் தான் கூட்டிக்கிட்டு போவோம். சரி வா, பாட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்களா போய் பார்க்கலாம். மைதிலி அந்த ஃபோட்டோவை ரகுபதிக்கு தெரியாமல் பத்திரப்படுத்தினாள். திலகா, திலகா, இதோ வந்துட்டேங்க. என்ன ஊருக்கு போகிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா? பண்ணிட்டேங்க. ஆமாம், யாருக்கு கல்யாணம்? என்ன திடீர்னு இப்போ ஃபோன் பண்ணி உடனடியாக ஊருக்கு போகணும்னு சொல்கிறீங்க? ஐயோ, என் ஃப்ரெண்டு தண்டபாணி இருக்கானே, அவனுடைய பையனுக்கு தான் கோயம்புத்தூரில் கல்யாணம். இப்போ தான் பத்திரிக்கை கொடுத்தாங்களா? இல்லை திலகா, அவன் எப்போவோ இன்ஃபார்ம் பண்ணிட்டான், நான் தான் சொல்ல மறந்துட்டேன். அவன் இன்விடேஷன் வைக்க வந்த அன்னைக்கு நீ எங்கேயோ வெளியில் போயிருந்த, உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேன். இப்போது கொஞ்சம் முன்னாடி தான் கால் பண்ணான், அப்போ தான் எனக்கே ஞாபகம் வந்தது. அதனால தான் உடனடியாக எல்லாத்தையும் ஒன்று ரெடி பண்ண சொன்னேன். சரிங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். யார் யார் போகிறோம்? நீ, நான், கூட நம்ம அஸ்வின். சரி, நீ அபிக்கு ஃபோன் பண்ணி நம்ம வெளியில் போகிற விஷயத்த சொல்லிவிடு. அஸ்வினையும் கூட்டிக்கிட்டு போகிறங்கிறதையும் அபிக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிடு. சரிங்க. திலகா அபிக்கு கால் பண்ண லைன் கிடைக்கவே இல்லை. என்னாச்சு திலகா, சொல்லிட்டியா? என்னன்னு தெரியல, அபிக்கு லைன் போகவே மாட்டேங்குது. சரிங்கப்பா, நீங்களும் அம்மாவும் அஸ்வினை கூட்டிக்கிட்டு கிளம்புங்க, நான் அக்கா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். சரி திலகா, சீக்கிரம் கிளம்பு, லேட் ஆயிடுச்சு பாரு. அம்மா, நீங்கள் உங்கள் லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் காரில் வைங்க, நான் அதுக்குள்ளே அஸ்வினுக்கு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன். அஸ்வின் குதியாட்டம் போட்டுக்கொண்டு ஓடிப்போய் காரில் ஏறினான்.
அஸ்வினுக்கு தேவையானதை மைதிலி எடுத்து வைக்க மைதிலியிடமும் ராகவியிடமும் சொல்லிவிட்டு ரகுபதி, திலகா, அஸ்வின் மூவரும் காரில் ஏறினர். நாளைக்கு நான் ஆஃபீஸில் இருக்க மாட்டேன், அதனால் விஷ்ணு லேட்டாக தான் வருவான். ராகவி, மைதிலி ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க, அபியை பத்திரமா பார்த்துக்கங்க. சரி, நாங்கள் கிளம்பட்டுமா? சரிங்க மாமா, சரிங்கப்பா. இருவரும் ஒரு சேர சொல்ல, பாய் சித்தி, பாய் அத்தை, அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க சொல்லிவிட்டு அஸ்வினும் காரில் ஏறிக்கொண்டான். பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மீட்டிங் முடிந்து ஒவ்வொருவராய் வெளியே வர அபி தனது அறைக்குள் வந்து மொபைல் ஃபோனை ஆன் பண்ண அதற்குள் கௌதமும் ரூமுக்கு வந்துவிட சரியாய் அபியின் ஃபோன் அடித்தது. என்ன அம்மா கால் பண்ணுறாங்க? சொல்லுங்கம்மா. ஏன் அபி ரொம்ப நேரமாக உன் நம்பருக்கு கால் பண்ணுறேன், உன் நம்பர் ரீச் ஆகவே மாட்டேங்குது. இல்லைம்மா, ஆஃபீஸில் ஒரு மீட்டிங், அதனால் ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டிருந்தேன். சரி, எதுக்காக கால் பண்ணீங்க? அது ஒன்றும் இல்லை அபி, அப்பாவுடைய ஃப்ரெண்டு தண்டபாணி இருக்காருல்ல, அவரோட பையனுக்கு கோயம்புத்தூரில் வர ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம். சரிங்கம்மா. அதுக்காக நான் அப்பா கூடவே அஸ்வினியும் கூட்டிக்கிட்டு போகிறேன், அதை சொல்ல தான் கால் பண்ணேன். அஸ்வினியா? அவனை எதுக்கு கூட்டிக்கிட்டு போகிறீங்க? ஏன் அபி இப்படி பதட்டப்படுற? ரெண்டு நாள் தானே, ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வந்துட போகிறோம். இல்லைம்மா, அஸ்வினுக்கு எக்ஸாம் இருக்குது, அதனால தான் கேட்டேன். அதெல்லாம் அவன் நல்லா எழுதுவான். அஸ்வின் பெயரை கேட்டதும் கௌதம் அபியின் கையில் இருந்த ஃபோனை பிடுங்கி ஸ்பீக்கரில் போட, சரி அபி, பார்த்து பத்திரமா இருங்க. நான், அப்பா, அஸ்வின் மூணு பேரும் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வந்துடுவோம். ஏதாவது எமர்ஜென்சின்னா உடனே கால் பண்ணுங்க. நாளைக்கு அப்பா ஆஃபீஸில் இருக்க மாட்டார், அதனால் விஷ்ணுவும் நைட்டு லேட்டாக தான் வருவான். நீங்கள் மூணு பேரும் கொஞ்சம் பத்திரமா இருங்க. சரி இரு, அஸ்வின் பேசணுமா? அம்மா, நான் தாத்தா பாட்டி கூட ஊருக்கு போயிட்டு வரேன். நீங்கள் பத்திரமா இருங்க, ஒழுங்காக சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. சரியாம்மா? ஏண்டா உனக்கு தான் எக்ஸாம் இருக்கே, உன்னை யாரடா ஊருக்கு போக சொன்னது? தாத்தா பாட்டி கூப்பிட்டா உடனே கிளம்பிடுவியா? அவங்க கூப்பிடலம்மா, நானாக தான் போகிறேன். அபி பயத்தோடு கௌதமை பார்க்க கௌதமின் கண்கள் ரத்தமென சிவந்திருந்தது.
சரிம்மா, பத்திரமா இருங்க. சரி, பாட்டிக்கிட்ட கொடுக்குறேன். அபி, பத்திரமா இருங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வந்துடுவோம். எல்லாரும் பத்திரமா இருங்க, சரியா? சரிங்கம்மா. அபி ஃபோனை வைத்துவிட்டு கௌதமை பார்க்க, நான் எத்தனை தடவை சொன்னேன் நாளைக்கு அஸ்வினை கூட்டிக்கிட்டு வரணும்னு. நான் என்ன பண்ண முடியும்? எனக்கே அவங்க கூட்டிக்கிட்டு போகிறது தெரியாது. சரி, இப்போ என்ன பண்ண போகிற? நீங்கள் அஸ்வினை பார்க்க தானே வர சொன்னீங்க. அவனே இங்கே இல்லையே. அவன் வந்த பிறகு ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு கூட்டிக்கிட்டு வரேன். கௌதம் கடகடவென சிரித்தான். எதுக்கு இப்போ சிரிக்கிறீங்க? அஸ்வினும் நீயும் கல்யாண நாள் அன்னைக்கு என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அஸ்வினால் வர முடியல. ஆனால் நீ இருக்கல்ல, நாளைக்கு நீ கிளம்பி வா. என்ன விளையாடுறீங்களா? நான் வரலன்னா நீங்கள் என்ன சொன்னீங்க? வீட்டுக்கு வருவேன்னு தானே? இப்போ தான் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வீட்டில் இல்லை. நீங்கள் வந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓஹோ மேடம், அந்த அளவுக்கு வந்துட்டீங்களோ? உன் அம்மா அப்பா வீட்டில் இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் உன் அத்தா வீட்டில் தானே இருப்பான், உன் தங்கச்சி மைதிலி வீட்டில் தானே இருப்பா. நான் யாருன்னு விஷ்ணுவுக்கு தான் தெரியாது, மைதிலிக்கு நல்லாவே தெரியுமே. நான் வந்து போனால் அவள் உன் அப்பா அம்மா கிட்ட சொல்ல மாட்டாளா? நீங்கள் என்ன இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் தான் அன்னைக்கே சொன்னனே, நான் நல்லவனாக இருக்கிறதும் கெட்டவனாக இருக்கிறதும் உன் கையில் தான் இருக்குது. ஒழுங்காக நாளைக்கு காலையில் நாளைக்கு காலையில் என்ன காலையில் உன் அப்பா அம்மா தான் இல்லையே, ஒழுங்காக இன்னைக்கு சாயந்தரமே என் கூடவே நம்ம வீட்டுக்கு கிளம்பு. இல்லை, அதெல்லாம் முடியாது. முடியாதா? முடியாதுன்னு நீ சொல்ல முடியாது. ஒழுங்காக நம்ம ரெண்டு பேரும் சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு போகிறோம். நாளைக்கு கல்யாண நாளை கொண்டாடுறோம். ஞாயிற்றுக்கிழமையும் நீ என் கூட தான் இருக்கிற. திங்கக்கிழமை காலையில் ரெண்டு பேரும் ஒன்றாவே கிளம்பி ஆஃபீஸ் வந்துடலாம். என்ன எதுக்கு இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? நான் தான் உங்கள் கூட வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு தனியாக வந்துட்டேன்ல, அப்புறம் உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை? எதுக்கு தேடி வந்து என்னை இப்படி தொல்லை பண்ணுறீங்க? நீ தான் வாழ முடியாதுன்னு வந்துட்ட, நான் உன் கூட வாழ முடியாதுன்னு சொல்லலையே.
இதை பாருங்க, என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. நான் என் அப்பா கிட்ட சொன்னேன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா? அப்படியா? சரி, உன் அப்பா கிட்ட சொன்னால் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். அபியின் கையிலிருந்து ஃபோனை பிடுங்கிய கௌதம் அபியின் அப்பாவின் நம்பருக்கு கால் பண்ண ரிங் போய் கொண்டிருந்தது. என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க? ஃபோன் இப்படி கொடுங்க. நீ தானே சொன்ன. சரி பார்க்கலாம், உங்கள் அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சா என்னதான் நடக்குதுன்னு தெ நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஹலோ, சொல்லு அபி. ரகுபதி கேட்க.